நேத்தோட ஒரு நாள், அதுவும் தேர்ஸ்டே எப்படி போச்சுன்னு பார்த்துடலாமா? உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நான் வந்து ஒரு டீ வந்து குடிச்சிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக அது வந்து ஊற வச்சிருப்பேன். நைட்டு மார்னிங் போட்டு குடிச்சிட்டேன். நல்லா பிரிஸ்காக இருக்குங்க. வர வர டுவெண்ட்டி டேஸாக அதை நான் குடிச்சிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா பிரிஸ்காக இருக்குது ரீசெண்ட் டேஸில். அதை குடிச்சதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணி வச்சிருவேன். ஒன்றுன்னா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காங்க. ஒன்றா ராய்க்கூழாக இருக்கும், இல்லைன்னா உளுந்து கஞ்சி, அந்த மாதிரி கருப்பு கவனி கஞ்சி, அந்த மாதிரி தான். கூட ஆளுக்கு ரெண்டு எக் ஒயிட் மேக்ஸிமம் சாப்பிடுவோம். எல்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல வீட்டில். ஸோ அதை மட்டும் சாப்பிடுவோம். கூட என்ன பொரியல் இருக்கோ அதை வச்சு சாப்பிடுவோம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடும். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான சாம்பார், அதாவது ஒரு சாம்பார் இல்லை ரசம் ஆகட்டும், ரெண்டு வகையான கூட்டு இல்லைன்னா பொரியல், அந்த மாதிரி தான் செஞ்சுருப்பேன். நார்மலாக என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். கீரை செய்கிற அன்னைக்கு மட்டும் நாங்கள்லாம் கூழ் கூட வச்சு கீரை சாப்பிட்டுப்பேங்க. ஆனால் சாணுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு கொடுத்துட முடியாது, ஏன்னா சளிச்சு போயிருன்னு சொல்லி சொல்கிறா அப்படி. அதனால் அவளுக்கு வந்து காலையிலே சாதம் போட்டு பிணைஞ்சு கும்முன்னு ஊற்றி விட்டுருவேன். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் லஞ்சில் வச்சு பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவேன். சாணுவை கொண்டு போய் ஸ்கூலில் பிக்கப் பண்ணிட்டு வரும்போது ப்ரொவிஷன்ஸ் வாங்கினா ஒரு நாள் வாங்குவேன், ரெண்டாவது நாள் வெஜிடபிள்ஸ் வாங்குவேன், மூணாவது நாள் ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். ஏன் டெய்லி நான் வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் வந்து அப்பப்போ மார்க்கெட்டில் வாங்கிப்பேன், சந்தையில். வே ஃப்ரூட்ஸும் ப்ரொவிஷன்ஸும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்குவேன். ஏன்னா எனக்கு இந்த டப்பாவில் போட்டு அடைச்சி வைக்கிறதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எனக்கு அதெல்லாம் விட்டுருவேன், பூச்சி பிடிக்க விட்டுருவேன். அதனால் வேணுங்கும் போது மட்டும் நான் வாங்கிட்டு வந்துப்பேன் டெய்லி சாணு ஸ்கூலில் விட்டுட்டு. ஸோ அப்படி தான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கூட்டுறது, கழுவுறது, துவைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாணு போய் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு அவளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு அந்த அதுக்கப்புறம் அவளை படிக்க வச்சுட்டு அன்றைக்கின்னு பார்த்து சண்டை, அதாவது தேர்ஸ்டே சந்தை சந்தை போட்டிருந்தாங்க. சாரி, சந்தைக்கு போய் என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு, ஏன்னா பத்து வகையான காய்கறி வாங்கினாதாங்க நான் என்னால் சமாளிக்க முடியும். அப்பப்போ வெளியிலையும் வாங்கிப்பேன், பட் இப்பயும் வந்து பல்காக வாங்கிப்பேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் அங்கே வாங்கினா பல்காக இருக்கும். ஸோ வாங்கிட்டு வச்சதுக்கப்புறம் அன்றைக்கின்னு பார்த்தா வந்து பிரபாப்பா வந்து பெங்களூர் கிளம்புனாங்க. சாணுக்கு அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. ரொம்ப பாச போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி வருவீங்க எப்படி வருவீங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே பைப்பில் ஓகேவா தான் இருக்கான்னு நினச்சிட்டு நானும் ஃபீல் பண்ணல. சரி சரி பாய் டேன்னு சொல்லிட்டு அவள் போயிட்டான். போனதுக்கப்புறம் தான் எனக்கு வச்சா பாருங்க ஒரு ஆப்பு, ஒரே அழுகை, என் டாடி எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு. நான் என்னன்னா தங்க தங்கமாக வந்து தங்கத்தட்டில் வச்சு அவளை தாங்கினாலும் அவளை பொறுத்த வரைக்கும் டேடி லிட்டில் பிரின்சஸ் தாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.